திருப்பத்தூர் புகழ்பெற்ற திருத்தளிநாதர் கோயிலில் நவராத்திரி விழா. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் பல நூறு ஆண்டு பழமையான சிவகாமி உடனாய திருத்தளிநாதர் கோயிலில் நவராத்திரி விழா இன்று துவங்கி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்துக்கள் கொண்டாடும் முக்கியமான பண்டிகைகளில் நவராத்திரி விழாவும் ஒன்று. முப்பெரும் தேவியர்களுக்கு சிறப்பு செய்யும் விழாவாக இந்த நவராத்திரி விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. குன்றக்குடி தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட திருப்பத்தூர் சிவகாமி உடனாய திருத்தளிநாதர் ஆலயத்தில் ஒன்பது நாள் விழாவாக நவராத்திரி விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும். இந்த ஒன்பது நாட்களும் சிவகாமி அம்மன் பல்வேறு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி தருவார். அந்த வகையில் முதல் நாள் விழாவில் திருநாள் மண்டபத்தில் கொலு அலங்காரம் வைக்கப்பட்டு மாலையில் உற்சவ அம்மன் சிவகாமி அம்மன் அலங்காரத்தில் எழுந்தருளி மின்விளக்கு அரங்காலத்தில் ஜொலிப்பார். பின்பு சிறப்பு அர்ச்சனைகளுக்கு பிறகு இரவு ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. இங்கு நவராத்திரி விழாவில் கொலு மேடையில் தெய்வங்களை பல்வேறு அலங்காரங்களில் சித்தரிக்கும் வகையில் ஒன்பது நாட்களும் கொலு வைத்து காலை மாலை பூஜைகள் செய்து நவராத்திரி விழாவை கொண்டாடி வருவர். முதல் நாளில் மூலவர் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி தந்தார். தொடர்ந்து ராஜராஜேஸ்வரி, ராஜமாதங்கி பட்டாபிஷேகம், சிவபூஜை, திருஞான சம்பந்தருக்கு பொற்றாளம் கொடுத்தல், தர்மிக்கு பொற்கிளி கொடுத்தல், மகிஷாசுரமர்த்தினி, சரஸ்வதி அலங்காரம் நடைபெறும். வருகின்ற அக்டோபர் பனிரெண்டில் தேரடி வீதியில் மாலையில் அம்பாள் குதிரை வாகனத்தில் எழுந்தருளி அம்பு எய்தல் நிகழ்ச்சி பிரம்மாண்டமாக நடைபெறும். தொடர்ந்து அம்பாள் திருவீதி வலம் வருவார். விழா ஏற்பாட்டினை குன்றக்குடி தேவஸ்தானத்தினர் செய்து வருகின்றனர். இதில் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டுச் சென்றனர். திருப்பத்தூர் புகழ்பெற்ற திருத்தளிநாதர் கோயிலில் நவராத்திரி விழா. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் பல நூறு ஆண்டு பழமையான சிவகாமி உடனாய திருத்தளிநாதர் கோயிலில் நவராத்திரி விழா இன்று துவங்கி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்துக்கள் கொண்டாடும் முக்கியமான பண்டிகைகளில் நவராத்திரி விழாவும் ஒன்று. முப்பெரும் தேவியர்களுக்கு சிறப்பு செய்யும் விழாவாக இந்த நவராத்திரி விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. குன்றக்குடி தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட திருப்பத்தூர் சிவகாமி உடனாய திருத்தளிநாதர் ஆலயத்தில் ஒன்பது நாள் விழாவாக நவராத்திரி விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வரும். இந்த ஒன்பது நாட்களும் சிவகாமி அம்மன் பல்வேறு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி தருவார். அந்த வகையில் முதல் நாள் விழாவில் திருநாள் மண்டபத்தில் கொலு அலங்காரம் வைக்கப்பட்டு மாலையில் உற்சவ அம்மன் சிவகாமி அம்மன் அலங்காரத்தில் எழுந்தருளி மின்விளக்கு அரங்காலத்தில் ஜொலிப்பார்.
பின்பு சிறப்பு அர்ச்சனைகளுக்கு பிறகு இரவு ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. இங்கு நவராத்திரி விழாவில் கொலுமேடையில் தெய்வங்களை பல்வேறு அலங்காரங்களில் சித்தரிக்கும் வகையில் ஒன்பது நாட்களும் கொலு வைத்து காலை மாலை பூஜைகள் செய்து நவராத்திரி விழாவை கொண்டாடி வருவர்.